Hello friends, welcome to Viji Thiags. Alipiri to Thirumalai அந்த vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போகலாம். இங்கே நம்ம தேங்காய் உடைக்கிற இடத்துல தேங்காய் உடைச்சிட்டு தான் எல்லாரும் படியேற துவங்குவாங்க. 3550 படிகள் கொண்ட இந்த அலிபிரி மெட்டு, இதன் வழியாக ஏறி போகிறோன்போது திருமலைக்கு போகலாம். நிறைய வேண்டுதல்கள் இருக்கக்கூடியவங்க இந்த படி வழியாக ஏறி போவாங்க. இது இல்லை இன்னொரு படியும் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்ரீவாரி மெட்டு இது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீனிவாச மங்காபுரம் அந்த கோவில் தாண்டி போகும்பொழுது அங்கே படி ஏறுற வழி வரும். அது நம்ம ஏறுறோன்னும் பொழுது 2388 படிகள் 1 ஹவரில் மேலே ஏறிடலாம். ஆனால் நிறைய பக்தர்கள் அந்த வழியாக ஏற மாட்டாங்க. இங்கே நமக்கு அலிபிரியிலேருந்து தான் ஏறுவாங்க. அந்த பாதையில் நிறைய சிறுத்தை நடமாட்டம் இருக்குன்னு அப்பப்போ க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. 1 ஹவரில் ஏறக்கூடிய அந்த படி இல்லாமல் இது நம்ம ஏறணும் போது குறைஞ்சபட்சம் 6லேருந்து 7 மணி நேரம் ஆகும். இருந்தாலும் நிறைய பேர் வேண்டுதல் வைக்கக்கூடியவங்க இந்த படிகள் வழியாக தான் ஏறுவாங்க. இந்த வழியாக ஏறுறோன்னும் பொழுது முதல்ல நம்ம உள்ளே போனோடனே அங்கே பாதாளு மண்டபம், திருமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் திருச்சானூர் போயிட்டு பத்மாவதி தாயாரை பார்த்துட்டு இந்த படிகள் வழியாக தான் ஏறி போவார். அது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. பாதாளு மண்டபம், அங்கே அவரோட பாதுகைகளை விட்டுட்டு தான் இந்த படி வழியாக போவார். அவ்வளோ ஒரு புனிதமான படி. ஸ்ரீனிவாச பெருமாளே வெறும் பாதங்களோடு நடக்கக்கூடியதுன்னும் பொழுது அந்த படிக்கான மரியாதை நம்ம இங்கே கீழே கொடுத்துட்டு தான் மேலே போகணும். துவங்கும் போதே இங்கே பெருமாளை வணங்கிட்டு எதிர்ப்புறத்தில் இருக்க ஆஞ்சநேயர் வணங்கிட்டு நம்ம போகும்பொழுது இந்த இடத்துல பார்க்குறதா ராஜகோபுரம். இதற்கும் மேலே நமக்கு மைசூர் கோபுரம், அடுத்தது காளி கோபுரம் அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கோம். போகிற வழியில் அங்கங்கே நம்ம குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணியும் பார்த்திங்கன்னா அங்கங்கே டேப் போட்டு வச்சுருப்பாங்க. அடுத்தது காளி கோபுரம் தாண்டி போனால் தான் நமக்கு நிறைய டிஃபன், அங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டிஃபன் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். காலையில் இங்கே படியேற துவங்குறோன்னும் பொழுது நமக்கு சரியான நேரம் காலை 5 மணிலேருந்து இரவு 10 மணி வரை இங்கே படியேறதுக்கு அனுமதிக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னே இங்கே சிறுத்தை வந்துட்டு போனதால் ஒரு 100 பேர் சேர்ந்த பிறகு தான் மேலே அனுமதிக்கிறாங்க. முக்கியமாக சின்ன குழந்தைங்க அனுமதிக்கிறது இல்லை. 12 வயசு இருக்கா அப்படின்னு ஆதார் கார்டில் பார்த்துட்டு தான் மேலே அனுப்புகிறாங்க. ஹெல்த் இஷ்யூ இருக்கவங்களும் மேலே அனுமதிக்கிறது இல்லை. 3550 படிகள். இது நம்ம ஏறி போகும்பொழுது அங்கே சின்னதாக ஒரு கோபுரம் தெரியுது பாருங்கள், அதுதான் நமக்கு மைசூர் கோபுரம் அப்படின்வாங்க. அதுக்கும் மேலே போகும்பொழுது காளி கோபுரம் வரும். ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போ நம்ம ஏறினோடனே இடது கை பக்கம் போகும்பொழுது அந்த இடத்துல தான் பாதாள மண்டபம் இருக்கும். பெருமாளோட பாதங்கள் இதை மாதிரி நம்ம தலையில் வச்சுட்டு பெருமாள் கோவிலை சுற்றி வரோன்னும் பொழுது நம்ம வேண்டிக்கிற வரங்கள் பெருமாள் கொடுப்பார். இங்கே ஒரு ஐதீகமாக இருக்குது.
அலிபிரி ஏறுறவங்களுக்கு நிறைய பேர் தெரியறதில்ல. இந்த இடத்துல இருக்க கோவில் லக்ஷ்மி நாராயணர். படி ஏறி சென்ற போது நிறைய கடைகள் இருக்கும். அடுத்தது நமக்கு மைசூர் கோபுரம் வந்துடும். இதை தாண்டி நம்ம கொஞ்சம் தூரம் படி ஏறி போகணும். இந்த இடத்துல எல்லா படிகளுமே கொஞ்சம் நெட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக ஏறினா தான் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏற முடியும். மேலேருந்து கீழே இந்த 7 மலையும் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்ரீவாரி மெட்டு ஏறினீங்கன்னா இந்த 7 மலை நீங்கள் ஏற மாட்டீங்க, ஒரே ஸ்ட்ரைட்டாக போயிடும். நடக்கிறதுக்கெலாம் வழி இருக்காது, ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஒரே படி தான். ஸோ இதில் வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடக்கலாம். அடுத்தது ஒரு சாலை வழியாக போகலாம். இதை மாதிரி மாறி மாறி வரும். ஸ்ரீவாரி மெட்டு ஸ்ட்ரெயிட்டு ஸ்டெப்புன்றதால நிறைய பக்தர்கள் அந்த வழியாக போகிறதில்ல. சிறுத்தை நடமாட்டம் அதிகப்படியாக இருக்கிறதா இப்போ பார்த்திங்கன்னா தகவல்கள் நிறைய வருது. அதனால் இதை மாதிரி கூட்டம் கூட்டமாக தான் போகணும். போகிறவங்க கோவிந்தா கோவிந்தான்னுட்டு கத்திட்டே போங்க, சைலண்ட்டாக போகாதீங்க. அதை தான் இங்கே சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ ஏறக்கூடியவங்க எல்லாருமே கோவிந்த நாமத்தை சொல்லிகிட்டே தான் மேலே ஏறுறாங்க. இதை மாதிரி மேலே ஷீட் போட்டதால் இப்போ மழை வந்தால் கூட நம்ம நனையாமல் அப்படியே மேலே போயிடலாம். அதுதான் ஒரு தனி சிறப்பு. கோவில் கோபுரங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த இடத்துல இருக்க இந்த கோவில்கள் சோழர்கள், பல்லவர்கள், அடுத்தது விஜயநகர பேரரசு இப்படின்ட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தர் கட்டியிருக்காங்க. ஏறி வந்த பிறகு இந்த படிகளுக்கு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு மீதி இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல ஃபைனலாக முடிச்சுட்டு இங்கேயும் ஒரு தேங்காய் உடச்சிட்டு தான் நடைபாதை பயணத்தை முடிக்கிறாங்க. எவ்வளோ பக்தர்கள் இங்கே குங்குமம் மஞ்சள் கொட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதை மாதிரி ஏறும்போதும் ஒரு தேங்காய் உடைக்கணும், இந்த இடத்துல முடிக்கும் போதும் ஒரு தேங்காய் உடைக்கணும். அலிபிரி நடைபாதை பயணம் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இங்கே பேகு கொடுத்தவங்க அங்கே போய்ட்டு பேக்கை கலெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக்கை தூக்கிட்டே படி ஏறி வர முடியாது. கீழேயே நமக்கு அங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்கே கொடுத்துட்டு ஒரு டோக்கன் ஃபோன் நம்பர் கொடுத்தோன்னா மேலே வந்து இந்த மாதிரி பேக்கை கலெக்ட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வரலாம். கீழே பாதை வழியாக வரவங்களுக்கு முன்னாடி இலவச சேவை இருந்தது, இப்போ அதெல்லாம் கிடையாது. நார்மலாக தான் போகணும். திருமால் பல அவதாரங்கள் எடுக்கிறார். அதை மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் அப்பலாய குண்டா அங்கே தான் வந்து இறங்குறார். பூலோகத்தில் அங்கேருந்து தங்கி இருந்து திருச்சானூரில் பத்மாவதி தாயாரை பார்த்து மணந்து அதற்கு பிறகு ஸ்ரீனிவாச மங்காபுரம் 6 மாதங்கள் அங்கே பத்மாவதி தாயாரோட இருந்த பிறகு அதுக்கப்புறமா ஸ்ரீவாரி மெட்டு அந்த படி வழியாக இங்கே இருக்க திருமலைக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் வரார். நம்ம உள்ள திருப்பதிக்குள்ளே வந்த உடனே 108 வைணவ திவ்ய தேசங்கள் இருக்க மாதிரி ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு தூண் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது இங்கே பெருமாளோட பெரிய ஒரு சிலை மாதிரி இருக்கும். 7 மலைகள் சுற்றி சுற்றி வரா மாதிரி. உள்ளே வந்த உடனே இங்கே புகைப்படம் எடுக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
நாங்களும் அங்கே நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டோம். இப்போ போகிற இந்த ஆரஞ்சு பஸ் இந்த மலையே பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வரும். எங்கே வேணாலும் இறங்கலாம், எங்கே வேணாலும் ஏறலாம். அது நமக்கு இலவசம்தான். ஸோ நமக்கு எங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்காங்களோ அங்கேருந்து கோவிலுக்கு வரத்துக்கு இந்த ஆரஞ்சு கலர் இலவச பேருந்தை பயன்படுத்திக்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போது பெருமாள் ரொம்பவே அழகாக இருக்கார். ஸோ எல்லோரும் புகைப்படம் எடுக்கிற மாதிரி நாங்களும் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்ப துவங்கினோம். முதல்ல நம்ம போயிட்டு தேங்காய் உடைச்சிட்டு ஆஞ்சநேயரை வணங்கிட்டு திருமலை கோவிலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம லைனில் நின்று சாமியை பார்க்க போகிறோம். திருமலையில் மேகமூட்டமாக இருக்கிறதால கொஞ்சம் சில்லுன்னே இருக்குது. எப்பயுமே சில்லுன்னு தான் இருக்கும், இப்போ ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ரூம் கிடைக்காத பக்தர்கள் இதை மாதிரி இரவு பொழுது தங்குறதுக்கு பெரிய கூடாரங்கள் போட்டிருக்காங்க. இங்கே இரவு பொழுது தங்கிட்டு அங்கே இருக்க குளத்தில் குளிச்சுட்டு அப்படியே நேராக பார்த்திங்கன்னா சுவாமி பார்க்க லைனில் நின்றுடுவாங்க. ஸோ திருமலைக்கு வராங்கன்னும் பொழுது ரூம் புக் பண்ணணும்னு கிடையாது, ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு கிடையாது. இங்கே நமக்கு அன்னதான கூடம் இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அறுசுவையான உணவுகளும் கிடைக்கும். எல்லா பக்தர்களும் பார்த்திங்கன்னா இங்கே ஒலிக்கக்கூடிய நாமத்தை தான் கேட்டுட்ருக்காங்க. ஆந்திராவில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் பார்த்திங்கன்னா தமிழகத்தை தொண்டை மண்டலமாக இருந்தப்ப தொண்டைமான் இளந்திரையன் அவர்களால் தான் இந்த பெரிய வெள்ளை கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. 7ஆம் நூற்றாண்டு அதன் முதல் பார்த்திங்கன்னா பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சாளுக்கியர்கள் எல்லாரும் இங்கே அவர்களுக்கான பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. விஜயநகர மன்னர் அவர் நிறைய இங்கே தொண்டுகள் ஆற்றியிருக்கார். அதனால தான் கல்வெட்டுக்கள் நிறைய விஜயநகர பேரரசுகள் சார்பாக இருக்கும். உள்ளேயும் நம்ம பார்க்கும்போது கிருஷ்ணதேவராயர் கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா அவரோட சிலையை பார்க்க தவறாதீங்க. 4000 திவ்ய பிரபந்தம் அதில் இடம்பெறக்கூடிய அனைத்து திருமால் தலங்களும் 108 வைணவ திவ்ய தேசங்கள். அதை மாதிரி பார்க்கும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய திருப்பதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த திவ்ய தேசம். 11ஆம் நூற்றாண்டு அதற்கப்புறம்தான் இந்த கோவிலில் என்னென்ன செய்யணும், என்னென்ன ஆகம விதிகள் அப்படின்ட்டு ராமானுஜர் முறைப்படுத்தி கொடுக்குறார். அதன்படி தான் இன்று வரையும் இங்கே இருக்கிற ஆகம விதிகள் பின்பற்றப்படுது. நம்ம இந்த இடத்துல தேங்காய் உடைச்சிட்டு கற்பூரம் காட்டிட்டு சுவாமியை வணங்கிட்டு ஆஞ்சநேயர், நீங்கள் எதிர்ப்புறத்தில் ஆஞ்சநேயரை வணங்கிட்டு உள்ளே நம்ம லைனில் நின்றுட்டு சுவாமியை தரிசிச்சுட்டு திருப்பி இந்த கோபுரம் வழியாக நம்ம வெளியில் வருவோம். அதற்காக தான் எல்லா பக்தர்களும் இங்கே தேங்காய் உடைக்கிறாங்க. இங்கே உடைக்கக்கூடிய தேங்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்னப்பிரசாதம் செய்யக்கூடிய இடத்துக்கு எல்லா தேங்காய்களும் போயிட்டு அங்கே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு துவையல் மாதிரி அரைச்சி கொடுப்பாங்க. எல்லாமே நம்ம உடைக்கிற தேங்காய்கள் தான். கண்டிப்பாக திருமலை போகிறோன்னும் பொழுது இங்கே தேங்காய் உடைக்க தவறாதீங்க.
இந்து சமயத்தை சேர்ந்த அரசர்கள் இல்லாமல் அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் இவங்க ஆட்சியின் போது கூட இந்த ஆலயம் அவர்கள் பிடியில் இருந்தது. தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் அவர்கள் வந்த பிறகு இங்கே இருக்க அந்த நிர்வாக சீர்கேடுகளை சரி செய்து அவர்களும் இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் அவங்களும் நிர்வாகம் செய்திருக்காங்க. அதை தொடர்ந்து சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே 1933 அந்த நேரத்தில் தான் இந்த கோவிலை நிர்வகிக்கிறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அப்படின்னு ஒரு குழுவை நியமிக்கிறாங்க. டிடிடி அப்படின்ற ஒரு சட்டமும் நிறைவேற்றப்படுது. இந்த ஒரு குழுக்கள் மூலமாக தான் இந்த திருமலையில் எல்லாமே நிர்வகிக்கப்படுது. இங்கே இருக்க எல்லா வசதிகளும் நம்ம எல்லா மக்களுக்கும் ஒரு பர்ஃபெக்டாக கிடைக்குதுன்னா அந்த குழுவோட சேவை கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கு. இங்கே வரக்கூடிய மக்களுக்கு உணவாகட்டும், தாகத்துக்கு நீராகட்டும், தங்கறதுக்கு இடமாகட்டும், வைக்கிற பொருள் வைக்கிறதுக்கு லாக்கர் ஆகட்டும், எல்லாமே ஒரு பர்ஃபெக்டாக இருக்குன்னா அவங்களோட பங்களிப்பு ரொம்பவே ஜாஸ்தி. என்ன ஒன்று, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை இவங்க சில சில திட்டங்களை மாற்றிட்டே இருப்பாங்க. இப்போ போகும்பொழுது என்ன இருக்கோ அது நமக்கு அடுத்த டைம் இருக்காது. அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். முக்கியமாக பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய நாட்களில் இங்கே வாங்க. ஏதாவது ஒரு நாள் மட்டும் நீங்கள் பங்கேற்றால் கூட போதும். முக்கியமாக தேர் வரக்கூடிய நாள் அப்போ பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக கருட சேவை அந்த காலகட்டத்தில் லட்சத்துக்கும் மேலான மக்கள் இங்கே குவிஞ்சிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் கருட சேவை பங்கேற்ற போது எடுத்த ஒரு வீடியோ தான். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்கும் திருவிழா. காண கண் கோடி வேண்டும்னுவாங்க. இங்கே நடக்கிற நாட்டிய நிகழ்ச்சி ஆகட்டும், நடனமாகட்டும், பாடல்களாகட்டும் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த திருப்பதியை கண்டிப்பாக இந்துவாக பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிச்சாகணும். இப்போ கூட சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் திருப்பதிக்கே போனதில்லை, திருமலையே பார்த்ததில்லைன்னுட்டு. உங்கள் வாழ்நாளில் ஒரு முறை இந்த திருப்பதிக்கு வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். சில பேருக்கு எல்லாமே நெகட்டிவாக நடக்குது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னும் பொழுது ஒரு முறை திருமலைக்கு வாங்க.
హరే రెండు సభల మానమును కాచినావయ్యా.
హరిని హరి ఎంచి హరి ప్రఖ్యాత భక్తి మెచ్చి ఉన్న స్వామి.
శరణము కృష్ణ హరే శరణము కృష్ణ, శరణము కృష్ణ హరే శరణము కృష్ణ. దేవ దేవ వాసుదేవ నమో పరంధామ.
புரட்டாசி மாதம் வரக்கூடிய பிரம்மோற்சவம் அந்த நாட்களில் நம்ம வரோன்னா இதை மாதிரி கருட சேவை பார்க்கலாம். எல்லா ஒரு அவதார மூர்த்திகளையும் அழகழகாக பார்க்கலாம். அழகழகான வாகனங்களில் தினமுமே இதை மாதிரி பஜனைகள் நடைபெறும். முக்கியமாக கீழே பார்த்திங்கன்னா பாட்டுகள் நடைபெறும். பெரிய ஒரு மேடை மாதிரி போட்டிருக்கோம். ஸோ எப்போவுமே ஒரு திருவிழா வைபவத்தோடு இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த திருமலை. திருமலைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய வராகமூர்த்தியை முதல்ல பார்க்க தவறாதீங்க. அங்கே இருக்க குளத்தில் நீராடின பிறகு நீங்கள் ஸ்ரீனிவாச பெருமாளை பாருங்கள். ஸ்ரீனிவாச பெருமாள் இடையில் இந்த மலைக்கு வந்தவர். ஆனால் இந்த மலை பார்த்திங்கன்னா வராகமூர்த்தி அவருக்கு சொந்தமானது. இங்கே ஒரு நாள் பார்த்துட்டு நீங்கள் கிளம்புறதுனாலும் கிளம்பலாம். அப்படி இல்லைன்னா இங்கே சிலா தோரணம், பாப விநாசம் அப்படின்ட்டு இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. ரொம்பவே அருமையாக இருக்கும் அங்கே போய் பார்க்கும் பொழுது. பெருமாள் பாதம் அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஜீப்லேயே கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஸோ ஒவ்வொரு இடமும் நம்ம இங்கே பார்க்குறதுக்கு ஒரு 2 நாள் இருந்தாவே போதும். திருமலையில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது கருட சேவை நடைபெற்றது. இதை மாதிரி நீங்கள் கருட சேவை கண்டிப்பாக ஒரு டைம் நேரில் போய் பாருங்கள். எல்லாமே நம்ம தான் டிவியில் பார்த்துட்றோமே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல நின்று எல்லா மக்களும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லும் பொழுது, நீங்கள் அதை சொல்லும் பொழுது ஒரு புல்லரிப்பு ஏற்படுது பாருங்கள். அதை அந்த இடத்துல நின்று நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். உங்களால் முடியும்னும் பொழுது பிரம்மோற்சவம் நடக்கும் நாட்களில் இந்த கருட சேவையை பார்க்க தவறாதீங்க. கருட சேவை பார்க்குறோன்னும் பொழுது பாவங்கள் விலகும். அடுத்தது நமக்கு மறுபிறவி என்பது இல்லாமல் இருக்கும். இதன் காரணமாக தான் எல்லாரும் கருட சேவைக்கு போவாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த மலையை விட்டு இறங்கும் பொழுது மனசு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்கும். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுங்கள். கீழே நம்ம பார்க்குற இந்த அப்ளாயகுண்டா இங்கே தான் பார்த்திங்கன்னா பூலோகத்தில் பெருமாள் வந்து அவதரிக்கிறார். இது கோவிந்தராஜ பெருமாள் ஆலயம். ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு அண்ணனாக இருக்கக்கூடியவர். இங்கே நம்ம திருச்சானூரில் பத்மாவதி தாயார் கோவில். எல்லா பதிவுகளும் தனித்தனியாக திருப்பதி விளாகுன்னு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். 80க்கும் மேற்பட்ட திவ்ய தேசங்கள் போட்டிருக்கேன், அதையும் பார்க்க தவறாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.